2011ல அதிமுக ஆட்சி வரதுக்கான காரணம் திமுக கிட்ட ஒரு பெரிய ஆன்டி இன்கம்சி இருந்தது. குறிப்பா சொல்ல போனா மின்வெட்டு அதிக அளவுல இருந்தது, 2G ஊழல் பேசப்பட்டது, இலங்கை தமிழர் வந்து பெரிய ஒரு காரணமாகவும் அமைஞ்சது. ஸோ இப்போ அதுக்கான சூழல்கள் இருக்கா? என்னென்ன ஆன்டி இன்கம்சி இப்போ ஈடுபட வாய்ப்பு இருக்கு சார்?
சார், இப்போ நீங்க சொல்ற அந்த 2011 காலகட்டம் என்பது ரொம்ப கம்மி. அதுல வந்து நீங்க சொன்ன மாதிரி ஈழத்தமிழர் பிரச்சனையா இருக்கட்டும், இலங்கை அந்த இது பெரிய இன அழிப்பா இருக்கட்டும், ஈழத்துல நடந்த இன அழிப்பா இருக்கட்டும், 2G பிரச்சனை எல்லாம் எடுத்த 2-3 பிரச்சனை. ஆனால் அப்போவே அவர் சொன்னாரு, திமுக தோற்குதுன்னா அது கவுன்சிலர் தான் காரணமா இருப்பீங்க, நீங்க பண்ற அராஜகத்தினாலதான் தோக்க போறோம் அப்படின்னு சொன்னாரு, தோத்துட்டாரு. சரி, இப்போ பாத்தீங்கன்னாக்க சொத்து வரியிலிருந்து எல்லா வரியும் ஏற்றப்பட்டு விட்டது. பஸ் கட்டணத்துல இருந்து நீங்க சொத்து வரியில இருந்து மின்சார கட்டணத்து எல்லாமே இங்க வந்து தாறுமாறா கிடக்கு. நீங்க எது எடுத்தாலும் இங்க வரி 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 வரின்னு போட்டு காசு புடுங்கியாச்சு. அப்போ மக்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா இங்க ஒரு வெறுப்பு இருக்கு. எது கேட்டாலும் காசு வரல ஒன்றிய அரசு, காசு வரல ஒன்றிய அரசு, எல்லாமே அவங்க அப்பா பேர்ல செஞ்சுட்டே இருக்கிறாங்க. இங்க வந்து நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும், இவர்கள் கொடுக்கக்கூடிய இந்த 5 வருட ஆட்சியில 4.5 லட்சம் கோடி கடன் வாங்கிட்டாங்கிறது மக்கள் நேரடியா ரோட்ல பேசிக்கிட்டு இருக்காங்க. களத்துல பாக்குறோம், நம்ம ரோட்ல பேசுறாங்க, இவ்வளவு கடன் வாங்கி என்ன பண்ணாங்க? இந்த இந்த ரோடு மழை தண்ணிக்கு கூட 4000 கோடி பேக்கேஜ் எல்லாம் ஒரு அம்மா சொன்னாங்க. இன்னமும் வெள்ளம் அந்த ரோட்ல மழை வந்தா தண்ணி போகுது, மழை நின்னா தண்ணி போயிருன்றாங்க. அதுக்கு எதுக்கு நீங்க 4000 கோடி கொடுத்தீங்க? மழை நின்னா தண்ணி போயிருங்கிறதுக்கு 4000 கோடி எதுக்கு? மக்கள் பார்த்து கேட்கறாங்க இன்னைக்கு எல்லா இடங்களிலும். இன்னைக்கு இப்ப இந்த கடந்த ஒரு 4-5 நாளா பாத்தீங்கன்னா திமுக எம்எல்ஏவா இருக்கட்டும், காங்கிரஸ் எம்எல்ஏவா இருக்கட்டும், மந்திரியா இருக்கட்டும், போற இடத்துல எல்லாம் வெறுப்பு, மக்களிடத்துல வெறுப்பு பேசுறதா இருக்கட்டும், இவர்கள் ஒரு சார்பு நிலை எடுத்து கோயில்கள்ல போய் பிரச்சனை பண்றது, சண்டை போடுறது. நேத்து கூட சேகர் பாபு வந்து அவர் எங்கேயோ போய் ஒரு இடத்துல நீ என்ன எதை திங்கிறன்னா கேக்குறாரு. வெறுப்பின் உச்சத்துல இருக்கிறாங்க அவங்க, வந்து கோபத்தின் உச்சம், மக்கள் நமக்கு எதிராக இருக்காங்கன்ற உச்சத்துல அந்த வெறுப்புல இருக்காங்க. சோ டிப்ரெஷன் அந்த இடத்துல கண்டிப்பாக இது பெரிய அளவுல இந்த வாட்டி வரும். இந்த ஆன்டி இன்கம்பன்சிங்கிறது நார்மலா ஒரு தொடர்ச்சியா 2 5 வருஷம், 10 வருஷம், 15 அந்த மாதிரி இருக்கிற இடம் தான். ஆனா இந்த முறை இப்போ உங்களுக்கு 5 வருஷத்துல வந்துருச்சு. இன்னொன்னு, திமுக இதுவரை ரெண்டாவது முறை தொடர்ச்சியாக 5 ஆண்டுகள் இருந்து அடுத்து தொடர்ச்சியா ஜெயிச்சது இல்லை. அவங்க இப்ப தன்னுடைய பண பலத்தை நம்பி இருக்கிறார்கள். ஆனால் அது கை கொடுக்க போவது இல்லை. மக்கள் மிக தெளிவாக நீங்க எல்லாரும் சார், சட்டம் ஒழுங்கு இங்க சரியில்லை சார், அடிப்படை சட்டம் ஒழுங்கு சரியில்லை, அந்த போதை மருந்து பிரச்சனை தலை தூக்கி நிக்குது, வரிகள் எல்லாம் தாறுமாறா ஏறி நிக்குது, எதுவுமே சரியில்லாத ஆட்சி. நீங்க எந்த துறை எடுப்பீங்க? போக்குவரத்து துறை நஷ்டம், இபி, டான்ஜெட்கோ கடன், டிரான்ஸ்போர்ட் கடன், நீங்க எது எடுத்தாலும் கடன் அவ்வளோ கோடி நிக்குது. அப்ப எந்த இடத்துல இவர்களுடைய நிர்வாகம் சீராக உள்ளது? மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்க மாட்டாங்களா? வெறுப்பின் உச்சத்தில் இருக்கிறார்கள் சார். நடவண்டி அந்த வண்டி தள்ளிட்டு போய் வியாபாரம் பண்ணா இவ்வளவு காசு, தலையில தூக்கிட்டு போய் வியாபாரம் பண்ணா இவ்வளவு காசுன்னு வாங்குறாங்க சார். நீங்க தலையில கூடைய சுமந்துட்டு போய் வியாபாரம் பண்ணாலும் காசு கொடுக்கணும்ன்றாங்க. அதுக்கு எதுக்கு காசு? எந்த இடத்துக்கு காசு? ரோட்ல வச்சுட்டு ஒரு சின்ன ஒரு ஸ்டாண்டு போட்டு நீ போடுறியா, அந்த சதுரடிக்கு கணக்குல காசாம். அவன் காலையில பஸ் ஸ்டாண்டு கிட்ட வச்சிருப்பான், சாயங்காலம் ரயில்வே ஸ்டேஷன் வாசல் வச்சிருப்பான். எந்த சதுரடி கணக்குல எவ்வளவு காசு வாங்குவீங்க? இப்போ கோடம்பாக்கம் ஸ்டேஷன் வாசல்ல வச்சா அது பஸ் ஸ்டாண்டுக்கு வாசல்ல வச்சா ஒரு காசுன்னு என்ன கணக்குல அவன்கிட்ட காசு வாங்குவீங்க? அவன் யாருன்னு எப்படி அடையாளம் கண்டுபிடிப்பீங்க தெரு தெருவா? இது அராஜகத்தின் உச்சம் இல்லையா? அப்போ இது வந்து மக்கள்கிட்ட அதிகபட்ச வெறுப்பு வாங்கிட்டாங்க இந்த முறை. அதுவும் இல்லாம இவங்க எல்லா இடத்துலையும் நீங்க நாடாளுமன்றம் போனாலும் சரி, சட்டமன்றம் வந்தாலும் சரி, என்ன அதாவது ஒரு அரசாங்க விழாவா இருந்தாலும் சரி, அப்பா பிள்ளைய பாராட்டுறது, புள்ள அப்பாவை பாராட்டிக்கிறது, அண்ணன் தங்கச்சியை பாராட்டுறது, இவங்களே பாராட்டிக்கிறது. ரோட்ல வந்து முதல்வரின் கான்வாய் போகக்கூடிய சாலையில, பாதுகாப்பு நிறைந்த சால்வை அந்த சாலையில திடீர்னு ஒரு கூட்டம் வந்து டான்ஸ் ஆடுறாங்க. அதுவும் முதல் நாள் ரிஹர்சல் எல்லாம் பார்த்து வீடியோ வெளியிட்டவங்க. எப்படி சார் முடியும்? விளம்பரம், விளம்பரம், விளம்பரம். பள்ளி கல்வித்துறை மொத்தமா சீரழிஞ்சு கிடக்கு, மருத்துவ சுகாதாரத்துறை மொத்தமா சீரழிஞ்சு கிடக்கு. மக்கள் பாதிக்கு ஒரு சுகாதார நிலையம், ஆரம்ப சுகாதார நிலையம் போனா அங்க என்ன பிரச்சனை நடக்குதுன்னு தெரியுது. ஹாஸ்பிட்டல்ல ஒருத்தர் கத்தி எடுத்து வந்து குத்த வந்தார் சார். என்ன கேட்டா எங்க அம்மா சரியா பாக்கலீங்கன்னாரு. இவங்க அனிதா என்ற ஒரு மாணவி, அந்த ஒரு பாவ மாணவி, அந்த மாணவி மதிப்பெண் கிடைக்கல, சீட்டு கிடைக்கல நீட்லன்னு இறந்தாங்க, தற்கொலை பண்ணி இறந்தாங்க. அதை எவ்வளவு பெரிய அரசியல் ஆக்குனாங்க. சுர்ஜித் என்ற ஒரு மாணவன் அவங்க வீட்டுல இருந்த அந்த போர்வெல்ல விழுந்து இறந்த போது எவ்வளவு பெரிய அரசியல் பிரச்சனை ஆக்குனாங்க. இங்க 24 லாக்அப் பண்றாங்க நடந்து மக்கள் கேள்வி கேட்கறாங்க. இவங்க பதில் சொல்லல, இவங்க பதில் சொல்லல. கேள்வி கேட்டா திட்டுறாங்க. சோ மக்கள் இதையெல்லாம் தொடர்ச்சியாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் பாருங்க. கார் ரேஸ் நடத்தினா 42 கோடி செலவு பண்ணி கார் ரேஸ் நடத்தினா நமக்கு வந்து வருமானம் என்ன வருமானம் வரும்? என்ன வருமானம் வரும்? அதுல என்ன வந்துச்சு? ஹைதராபாத்ல நடத்துனாங்க, நீங்களும் போட்டிக்கு நடத்துனீங்க, நான் நடத்தி காட்டுறேன்னு என்ன வந்துச்சு? சரி, செஸ் ஒலிம்பியா நடத்துனீங்கல்ல, அதுக்கப்புறம் என்ன வந்துச்சு? மக்கள் பாக்குறாங்கல்ல, செஸ் ஒலிம்பியாடுக்கு அந்த ஒரு வாரம் என்ன ஒரு கோலாகலமா நீங்க ஆடம்பரமா விளம்பரம் பண்ணீங்க, அதுக்கப்புறம் என்ன வந்துச்சு அதுல? அப்போ இங்க எல்லாமே வெறும் விளம்பரம், வெத்து நாடகம்னு தெரிஞ்சுட்டு மக்கள்கிட்ட வெறுப்புல உச்சத்துல இருக்கிறதுனால இவர்களுக்கு கண்டிப்பாக எதிராக இருக்கிறார்கள். அது கண்டிப்பாக திமுகவை வீழ்த்தும்.
மகளிருக்கு இலவச பேருந்து, 1000 மகளிர் உரிமை தொகை போன்ற பல திட்டங்கள் சொல்லியிருக்காங்களா சார்? நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் நிறைய கொண்டு வந்திருக்காங்க. மாணவர்களுக்கு 1000 ரூபாய் கொடுத்திருக்காங்க, மாணவிகளுக்கு 1000 ரூபாய், இப்ப லேப்டாப் கொடுக்குறாங்க, சைக்கிள் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் களத்தில் நிக்காதா? திமுகவுக்கு ஒரு பிளஸ்ஸா அமையாதா?
கண்டிப்பா நீங்க முதல்ல ஒரு திட்டம் சொன்னீங்க ஸ்டார்டிங்லேயே, அது அந்த ஓசி பஸ் தானே, ஓசி ஓசி அப்படின்னு மினிஸ்டர் சொன்னாரு, அந்த திட்டம் தானே. அடுத்து அந்த பெண்களுக்கு 1000 ரூபாய்
அது எளிய வார்த்தைக்காக அப்படி பயன்படுத்தி சொல்லியிருக்காரு சார்.
இல்ல சார், 1000 ரூபாய் கொடுக்குற
மக்களுக்கு எளிமையா புரியுன்றதுக்காக அப்படி சொல்லியிருக்காரு.
இல்ல, அதுதான் சொல்றேன் சார். அந்த அந்த அதுதான் அந்த திட்டம் புரியணும் இல்லையா, அதுக்காக தான் சொன்னேன். மந்திரி அமைச்சர் அவர்கள் ஓசி ஓசின்னு சொன்னார், அந்த திட்டம் நீங்க சொன்னீங்க. அடுத்தது அமைச்சருடைய மகன் எம்பியா இருக்கிறவரு, நீ 1000 ரூபாய் வச்சுக்கிட்டு வீட்டுக்கு தெரியாம செல்போன்ல லவர் கூட பேசலாம்னு சொன்னது, மேக்கப் போட்டுக்கலாம் சொன்னது, அந்த திட்டம். இதுல நீங்க எது வந்து மக்களுக்கு பயனுள்ள திட்டம் நீங்க சொன்னீங்க, கொடுத்தீங்க. அதை சொல்லும் போது என்ன சொல்லி கொடுத்தீங்க? மக்களை எவ்வளவு ஏளனமா பாத்தீங்க நீங்க கொடுத்தீங்க. சரி, சைக்கிள் திட்டம் ஜெயலலிதா அவர்கள் ஆட்சி காலத்துல இருந்து இருக்கு. லேப்டாப் 4.5 வருஷமா நீங்க அதை ப்ரொக்யூர் பண்ணாம வச்சுக்கிட்டு இப்ப கடைசி கட்டத்துல வந்து அதை அவசரமா கொடுக்குறேன்னு கொடுத்தீங்க. கேட்டா எடப்பாடி 55,000 லேப்டாப்பை அப்படியே வைத்திருந்தாரு. நீங்க 55,000 சார், இவங்க சொன்ன கணக்குப்படி தான் கேட்கிறேன். 2021 ஏப்ரல் மாதம் தேர்தலில் இவங்க ஜெயிச்சு வந்துட்டாங்க. மே மாதம் அந்த ஏப்ரல் மேல உள்ள வந்தாச்சு, ஆட்சி அமைச்சாச்சு. அந்த 55,000 லேப்டாப் ஏன் இவங்க எடுத்து கொடுக்கல? முதல் கட்டமா மாணவர் கொடுக்கணும், ஏன் கொடுக்கல? அப்போ அவர் 55,000 வாங்கி வச்சிருந்தாருல்ல.
எடப்பாடி கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுட்டு கொடுக்கணும் அப்படின்னு வெயிட்டிங்ல இருந்திருப்பாங்கல்ல சார்.
அதாவது எதிர்கட்சி தலைவரை கன்சல்ட் பண்ணி இவங்க கொடுக்குறாங்க இல்லையா? அதாவது இது வந்து எப்படி இருக்குன்னா சார், இவங்களுடைய விளம்பரம் எல்லாத்தையும் போட்டுட்டு கீழே வந்து இப்படிக்க செய்தி விளம்பரத்துறை அப்படின்னு போடுற மாதிரி இவங்க எல்லாத்தையும் வச்சுட்டு நாங்க அவரை கேட்கலான் இருந்தோம், இவரை கேட்கலான் இருந்தோன்ற காரணங்கள் வந்து இங்க இல்லை. நல்லா புரிஞ்சுங்க. இந்த ஆட்சியில ஏதோ மக்களுக்கு கொடுத்தாங்க. சரி சார், நீங்க கொடுத்த கணக்கெல்லாம் எடுத்துங்க சார். 1000 ரூபாய் கொடுத்தாங்க இலவச பஸ். இலவச பஸ்ல பல காணொளிகள் நமக்கு, ஏன்னா நம்ம வந்து பஸ்ல போய் பயணம் செஞ்சு இப்ப பாக்குறோம்னா மகளிருக்கான பேருந்து நம்ம ஏற முடியாது. சரி, வீட்டுல இருக்கவங்க எல்லாம் சொல்ற கணக்கு தான். ஒருத்தர் ஒருத்தருக்கும் 2 டிக்கெட் எதுக்கு கிழிச்சு கொடுக்குறாங்க? 2 டிக்கெட் எதுக்கு கிழிச்சு கொடுக்குறாங்க? பஸ்ல போற ஒரு லேடிக்கு எதுக்கு சார் 2 டிக்கெட்டு? என்ன கணக்கு காட்டுறீங்க நீங்க? சரி, பல்கா டிக்கெட் எல்லாம் பல்கா எதுக்கு சார் வீசுறாங்கன்னு காணொலி வந்துச்சு போன வாரம், காணொலி வந்துச்சு. சரி, அது கூட யாரோ வேணும்னே பண்ணிருக்கலாம், அந்த தூக்கி போட்டு யாரோ ஒருத்தர் அரசுக்கு எதிராக பண்ணிருக்கலாம். ஓகே, ஒரு பஸ்ல ஒரு உதாரணத்துக்கு 50 பேர் உட்கார்ந்து இருக்கிறாங்க அப்படின்னு வச்சுங்க. ஒரு உதாரணத்துக்கு 100 டிக்கெட் நீங்க எதுக்கு கிழிக்கிறீங்க? ஒரு ஆளுக்கு 2 டிக்கெட் கொடுக்குறீங்க, ஏன் கொடுத்தீங்க? அப்ப நீங்க என்ன கணக்கு காட்டுறீங்க? இந்த பயனாளிகள் இன்றைக்கு 10,000 பேர் பயணம் செய்திருந்தால் 20,000 பேர் நீங்க கணக்கு காட்டுறீங்க. அப்போ என்ன சொல்றீங்க? கிட்டத்தட்ட நீங்க சொன்ன கணக்குப்படி இத்தனை கோடி பயணங்கள் நடைபெற்றுள்ள இத்தனை கோடி பயனாளர்கள்ன்றீங்க, அதுல பாதி தான். நீங்க எதுக்கு 2 டிக்கெட் கொடுத்து ஏமாத்துறீங்க? உண்மையான திட்டமாக இருந்தால், மக்களுக்கான திட்டமா இருந்தால் நீங்க என்ன ஏமாத்துறீங்க? 2 டிக்கெட் எதுக்கு கிழிச்சு கொடுத்தீங்க? அப்போ எல்லா திட்டங்களும் இப்படிதான் பண்றீங்க. சரி சார், மக்களுக்கு எல்லாம் நாங்க 1000 1000 ரூபாய் கொடுத்தோம், மக்கள்லாம் சந்தோஷமா இருக்காங்க. 40,000 ரூபாய் இருந்த 40,000 கோடி, 40,000 அந்த கோடி இருந்த டாஸ்மாக் வருமானம் இன்னைக்கு 55,000 கோடி. அந்த 15,000 கோடி யார் கொடுத்தது?
அந்த 15,000 கோடி எங்கிருந்து வந்தது? மக்களை குடிகாரங்களாக்கி இங்க இருந்து காசு வாங்கிறீங்க. இப்போ இந்த இலவசங்கள் எல்லாவற்றிற்கும் மானியங்களை மத்திய அரசும் சேர்ந்துதான் கொடுக்கிறது. இவர்களுடைய வரவு செலவு கையேடு வச்சு சொல்றோம் சார். இவங்க எங்களுக்கு ஒண்ணும் தரல ஒண்ணும் தரங்கிறதெல்லாம் இவங்க சொல்ல வேண்டாம், எங்களுக்கு ஒண்ணும் தரலன்னு. இவங்க என்ன கேக்குறாங்க, மத்திய அரசு எங்களுக்கு ஒன்றும் தரவில்லைன்னு சொல்லிட்டு அந்த வரவு செலவு கையேடுல என்ன போடுறாங்க தெரியுமா? 23% ஒட்டுமொத்த வருமானத்தில் 23% மத்திய அரசு கொடுக்கிறது. அப்ப மத்திய அரசு ஒண்ணும் தரலன்னு ஏன் சொன்னீங்க? எங்க போய் சொல்லிட்டு இருக்கீங்க நீங்க? மானியங்களின் வகையிலும் அந்த வரி பகிர்வின் மூலமாகவும் 20% இங்கு வருகிறது இவங்களுடைய வரவு செலவு கையேடு. அப்ப நீங்க எந்த பணத்தை மத்திய அரசு கொடுக்கல, ஒன்றிய அரசு கொடுக்கல, நீங்க ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்போ இதெல்லாம் மக்களுக்கு தெரியும். அந்த சிஏஜி அறிக்கை வந்ததுன்னா அதுல பல கோடி வருது. அப்ப மக்களுக்கு தெரியும். இவங்க என்ன திட்டம் சொன்னாலும் அதில் இவர்கள் வைத்துள்ள ஓட்டை, இவர்களுக்கு வர வேண்டிய ஓட்டை நிறுத்தும். அது கண்டிப்பாக நடக்கும்.